Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அரசியல் களத்தில் தேர்தல் சமயத்தில் திமுகவானது காங்கிரஸ் இன்னும் சில கட்சிகளோட கூட்டணி அமைச்சு வந்து போட்டியிடுவாங்க. ஆனால் அதிமுக பக்கம் பார்த்தீங்கன்னா BJP யோட கூட்டணி அமைச்சு போட்டியிடுறதுக்கு அதிமுகவுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் BJP ஆனது தொடர்ந்து ரெய்டு மூலமாக அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து தினகரனை எப்படியாச்சும் அதிமுகக்குள்ள கொண்டு வந்துட்டாலும் அதிமுக வந்து ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தொடர்ந்து வந்து ரெண்டு கட்சியும் இணைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சரி, வேற கட்சியோடையாவது அதிமுக கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் வலுவான கட்சி வந்து இப்ப இல்லை. ஸோ இதனால அதிமுக வந்து வரக்கூடிய தேர்தலை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்ற குழப்பத்துல இருக்காங்க. இந்த சூழல்ல BJP யோட தலைமையிலேருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு லிஸ்டே வந்திருக்கு. அதுல வந்து 12லேருந்து 15 தொகுதிகள் வரைக்கும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவங்க சீட் கேட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னே எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே வந்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இவங்க எப்படி வந்து டபுள் டிஜிட்ல வந்து தொகுதிகளை கேட்கலாம், அதுவும் வந்து தமிழகத்துல அதிமுக வந்து கண்டிப்பா இந்த இடத்துல ஜெயிக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா இருக்க தொகுதிகளை குறி வச்சு வந்து BJP கேட்டிருக்காங்க. இந்த விஷயத்த மட்டும் கட்சிக்காரங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்களாம் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, இந்த விஷயத்தெல்லாம் கட்சிக்காரங்கள்ட்ட நான் எப்படி சொல்றது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நெருக்கமா இருக்க கட்சி நிர்வாகிகள் கிட்ட வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இப்ப இருக்க சூழல்ல அதிமுகவானது தேர்தல் களத்துல வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மிக மோசம் அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட்டே வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப வந்து BJP க்கு 15 இடங்களை வந்து கொடுத்துட்டு அதிமுக வந்து போட்டியிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து தோல்விதான் சந்திப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கோவமா இந்த தொகுதி பங்கீட்டு பிரச்சனை குறித்து கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா வந்து இவ்வளவு தொகுதிகளை BJP க்கு ஒதுக்க முடியாது அப்படின்னு தொடர்ந்து வந்து கட்சி நிர்வாகிகள் கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காங்களாம். ஸோ இது குறித்து என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.